தனி மனிதனை அபிமானத்துல தலைமை இருக்கிறதை விட்டுட்டு தத்துவத்தை தலைமை இருக்கிறது தான் உலகம் பூரா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ இயக்கங்கள் தான் வென்றிருக்கு. அதை தான் அவர் சொல்றாரு. சரியான தத்துவ நிலைப்பாடு இல்லாம இருந்தா இப்ப நீங்க எல்லாருமே நீங்க எங்க இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காம எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளவு பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியா கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஒரு கட்சி இருக்குது, அது ஒரு கோட்பாடை வச்சு போகுது. நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், நான் என்ன கோட்பாடை சொல்லி கட்சி ஆரம்பிச்சேன்?
தமிழ்நாட்டோட ட்ரெண்டே வந்து அரசியல் வேற, அந்த கூட்டணி கட்சியோட கொள்கை வேறன்ற மாதிரி தான் எல்லா கட்சிகளும் பேசுறாங்க.
அதை விட ஆக சிறந்த ஏமாற்று ஒண்ணுமே கிடையாது. அது வேற, அது வேற. அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? அரசியல் வேறன்னா அரசியல் யாருக்காக செய்யறது?
கொள்கை வேற, கூட்டணி வேற, இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அதானே சொல்றாங்க.
பேசாதீங்க. கொள்கையை அடமானம் வைக்கிறது மாதிரி ஒரு கொடுமை இங்க இருக்கா? கொள்கையற்ற அரசியலும் ஒரு பாவம்ங்கிறாரு. 10 பாவம் சொல்றாரு காந்தி, அதுல ஒண்ணு கொள்கையற்ற அரசியல். கூட்டணி வைக்கிறதுனா எந்த இதுல போய் எந்த எந்த இதுல அதுல கூட்டணி வைக்கிறீங்க? அப்ப தனிய கொள்கை இதுக்கு அந்த கட்சியோட போய் சேர்ந்துட்டு போயிடலாமே. அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ 10 கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தனித்தனியா கட்சி தேவையில்லையே. அந்த வீட்டுல தான் சாப்பிடுவோம், அந்த வீட்டுல தான் உறங்குவோம்னா தனியா உங்களுக்கு வீடு எதுக்கு? அந்த வீட்டுல குடியிருந்துட்டு போலாம்ல. கேட்டா கட்சியை காப்பாத்தணும் அப்படிம்பீங்க. கட்சியை காப்பாத்துறது லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாத்த கட்சியை ஆரம்பிச்சிங்கிற கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா? நீங்க வரலாற்று சாதனைகள்ல கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடிஞ்சது சட்டசபை தேர்தல்ல? சொல்லுங்க, எப்படி வெல்ல முடிஞ்சது? 14 தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா தனியா நின்று 34 37 இடம் அப்படி வெல்ல முடிஞ்சது? அதெல்லாம் இங்க சிக்கல். அது இல்லை. தனியா நின்று வெல்ல முடியாதுங்கிறது சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ். அதுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் காலம் கொடுக்கணும், செலவு, அதுக்கான காலத்தை விலையா கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். அது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கிறது.